அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கடன் சுமை முன்னூற்று பத்து பில்லியன் ரூபாவை கடந்தது. கடனை மீள செலுத்த குறை நிரப்பு பிரேரணை. சுயாதீன ஆணைக்குழுக்கள் மற்றும் போலீஸ் இடமாற்றம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம். சஜிந்தவாஸ் குணவர்தன சிஐடியிற்கு. முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேரின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். டி ஐம்பத்தாறு ரக இருபது ரவைகளுடன் பெல்மடுல்லவில் ஒருவர் கைது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்து கோரல் இன்றுடன் நிறைவு. மத்திய தபால் பரிமாற்றகத்தில் கைவிரல் அடையாள இயந்திரம் நடைமுறைக்கு. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான போட்டி இன்று.
தொடர்பான விரிவான செய்திகள். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் குறைநிரப்பு பிரேரணையை விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்தார். முப்பத்தாறாயிரத்து அறுநூற்று ஒன்பது மில்லியன் ரூபாய் அமைச்சின் செலவினங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக இன்றைய சபை அமர்வில் உரையாற்றும் போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். இதுவரையில் செலவீடுகளை மேற்கொள்ள தவறிய மூன்று தலைப்புகளின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியை குறைநிரப்பு பிரேரணையின் கீழ் பெற்றுக்கொள்ள உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். வீதி அபிவிருத்தி அதிகார சபை இதுவரையில் முன்னூற்று பத்து தசம் ஆறு பில்லியன் ரூபாய் கடனில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේම තව තිබුණා දේශීය වශයෙනුත් සැලසුම් කරපුවා තිබුණා පසුගිය කාලේ. ඒවා හරියට
தேசிய ரீதியாகவும் திட்டமிடப்பட்ட பல திட்டங்கள் இருந்தன. அவை தனிப்பட்ட ரீதியில் அரசியல் நோக்கங்களுக்காக செய்யப்பட்டவை. அதில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் காலகட்டமாகும். ஒரு லட்சம் மீட்டர் தூரத்திற்கு தாரிட்டு செப்பனிடுவதற்கு ஜிடிபியில் ஐந்து வருடங்களுக்கு பணம் செலுத்தினாலும் போதாது. அவ்வாறான பல வீண்விரயம் செய்யும் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. சில வேலை திட்டங்களை செய்யவே முடியாது. தேசிய ரீதியாக ஒதுக்கப்பட்டு வேறு பல காரணங்களினால் தடைப்பட்டுள்ள திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். கடந்த கால ஆட்சியாளர்கள் தமது அரசியல் நோக்கங்களுக்காக செய்தவற்றை ஆராய்ந்து நிதியமைச்சு மிகவும் கடுமையாக ஆராய்ந்து அவற்றுக்கான நிதியை விடுவிக்கிறது. தேசிய ரீதியாக நிதி எஞ்சியதாக அடையாளப்படுத்தப்பட்ட வேலை திட்டங்களை கௌரவ ஜனாதிபதி மற்றும் பிரதியமைச்சருடன் இணைந்து அரசு நிதி திட்டத்திற்கு அமைய அந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். விசேடமாக கிராமப்புற வீதிகளுக்காக பதினான்கு பில்லியனை ஒதுக்கியிருந்தோம். அதனை இருபத்தி ஆறு பில்லியனாக அதிகரித்துள்ளோம். நிதியை விடுவிக்க வேண்டுமாயின் அதற்கு பாராளுமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டியது அவசியமாகும். எனவே எஞ்சுவன அடையாளப்படுத்தப்பட்டுள்ள முப்பத்தி ஆறு மில்லியனை பயனுள்ள வேறு திட்டங்களுக்காக பயன்படுத்த உத்தேசித்துள்ளோம். அதற்கான அனுமதியையே பாராளுமன்றத்திடம் இன்று கோரி நிற்கின்றோம். குறித்த முப்பத்தி ஆறு மில்லியனில் முப்பத்தி மூன்று மில்லியனை வீதி அபிவிருத்தி அதிகார சபை பெற்றுள்ள கடனுக்காக வட்டிக்காக ஒதுக்க தீர்மானித்துள்ளோம்.
ලබාගෙන තිබෙන ණය වෙනුවෙන් ගෙවන්න තිබෙන පොලී තිබෙන.
Case file.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று முன்னிலையாகியுள்ளார். இன்று முற்பகல் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்திய உளவுத்துறையினர் தமக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னதாக வழங்கிய வாக்குமூலம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். குறித்த தொலைபேசி இலக்கம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அந்த அழைப்பு சஜின் வாஸ் குணவர்தனவினால் ஏற்படுத்தப்பட்டமை வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
இருபது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ரவைகள் மற்றும் மூன்று கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் பெல்மடுல்ல பாதகட பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்தினபுரி மாவட்ட பிராந்திய குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பல்மடுள்ள பாத்தகட பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே தேத்தலாவை முகாமில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாய் ஒருவரின் வீட்டிலிருந்து ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட நைன் எம் எம் துப்பாக்கி ஒன்று ராணுவ போலீஸ் மற்றும் கொட்டவில போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. மாத்தறை அல்ல ஹெந்தினிய வரகாப்பெட்டிய தெனிபீட்டிய பிரதேசத்தில் உள்ள அவருடைய வீட்டை சோதனை செய்த போது இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். சந்தேக நபர் நேற்றிரவு கொடவில போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேரின் சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு தெரிவிக்கின்றது. போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதனை தவிர திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் பத்து பேரின் சொத்துக்கள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ள தகவல்களை நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளவர்களினால் கொள்வனவு செய்யப்பட்டுள்ள சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
உணவு வகைகளின் பசுமைத்தன்மையினையும் பாதுகாப்பினையும் ஏனைய அனைத்தை விடவும் மேலாக உறுதிப்படுத்தும் இனோவேக்ஸ் குளிர்சாதன பெட்டி மனம் கவரும் பலவித மாதிரிகள் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன் எந்த இடத்திற்கும் பொருந்தும் கண்ணை கவரும் பல விதங்களில் பல வர்ணங்களில் நியாய விலையில் பியஸ்டா பிளாஸ்டிக் உத்தரவாதத்துடன் நாடு தழுவிய பியஸ்டா விற்பனை முகவர்களிடம் பெற்றுக் கொள்ளலாம்.
நாடு முழுவதும் அதிக வாடிக்கையாளர் நம்பிக்கை வென்ற மிக சுத்தமான சலவையை தரும் தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக விசேட விலை குறைப்பு சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்து.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவோம். இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் முன்னெடுக்கப்படும் மலையக மக்களுக்கான வீட்டு திட்டத்தின் நான்காம் கட்டம் எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இந்திய அரசாங்கம் எமது மக்களுக்காக இந்த பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை வழங்கியிருந்தார்கள். இந்த பத்தாயிரம் வீட்டு திட்டத்திலே நான்காம் கட்டமாக நாங்கள் நாலாயிரத்தி எழுநூறு பயனாளர்களுக்கு இந்த வீட்டு திட்டத்தை கையளிக்க தீர்மானித்திருந்தோம். அதில் முதற்கட்டமாக அதிலே இரண்டாயிரம் பேருக்கு நாங்கள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டாம் திகதி பண்டாரவளை நகரிலே எமது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களின் தலைமையிலே இந்த மக்களுக்கு கடிதங்களை கையளிப்பதற்கான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்திருக்கிறது. அதே போல காணி பத்து பேச்சஸ் காணியும் நாங்கள் வழங்குகின்றோம். அந்த காணிக்கான உரித்தும் அன்று மக்களுக்கு வழங்கப்படுவது ஒரு விசேஷமான அம்சமாகும். எனவே இந்த நிகழ்வானது மலையக மக்கள் வாழ்விலே ஒரு மலர்மர்ச்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. மிகுதியான வீடுகளையும் மிக விரைவிலே கட்டு கட்டி முடிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
சுமார் எழுபத்தையாயிரம் மீன்பிடி வலைகளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் வினவிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறினார்.
நமது மீனவர்கள் இலங்கையில் மிகவும் வறிய சமூகங்களின் ஒன்றாகவே இருந்து வருகின்றனர். இப்போது எரிபொருள் போதுமான மலிவான எரிபொருள் இல்லையெனில் அவர்கள் தங்களது படகுகளை இயக்க முடியாது, கடலுக்கு செல்ல முடியாது. இது எரிபொருள் பற்றிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, மீனவர்கள் பல தொடர்புகளை சவால்களை எதிர்கொள்ளுகின்றனர். வறுமை மற்றும் கடன் சுமைகள். பலர் மைக்ரோ பைனான்ஸ் கடன்களாலும் அதிக வட்டி வீதத்தில் பணம் கொடுப்பவர்களிடமிருந்து சிக்கி தவிக்கின்றனர்.
டீசலை எரிபொருளாக கொண்ட பல பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு ஆறு மாதங்களுக்கு அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் மாதாந்தம் வழங்கப்படுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெய் எரிபொருள் பயன்படுத்தப்படும் படகுகளுக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் மாதாந்த கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது பட்டது. இதன்படி இயந்திர மீன்பிடி படகுகளுக்கு ரூபாய் இரண்டு பில்லியனுக்கு அதிகமான எரிபொருள் மானியங்கள் வழங்குவதன் மூலம் மீன்பிடி தொழிலை மீட்டெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது எடுத்து வருகின்றது. எழுபத்தி ஐயாயிரம் மீன்பிடி வலைகள் வடக்கு மற்றும் கிழக்கு மீனவர்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்கான நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். சீன அரசாங்கத்திடம் பரிசாக பெறப்பட்ட ஐநூறு கொண்டெய்னர் வீடுகள், அதாவது பொருத்து வீடுகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நிறுவுவதற்கான தேவையான நடவடிக்கைகளும் கூட நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதற்கான வேலைகளை நாங்கள் இன்றைக்கு முப்படைகளிடம் ஒப்படைத்திருக்கின்றோம்.
கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றக ஊழியர்களின் வருகை மற்றும் வெளியேறல் பதிவுகளை கைவிரல் அடையாள இயந்திரத்தின் ஊடாக முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கி கைவிரல் அடையாள பதிவு இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்தார். இதற்கமைய குறித்த இயந்திரத்தில் பதிவு செய்யப்பட்ட தரவுகளின் அடிப்படையிலேயே எதிர்கால மேலதிக நேர கொடுப்பனவுகள் கணக்கிடப்பட உள்ளன. அனைத்து நிர்வாக பிரிவுகளிலும் கைவிரல் அடையாள இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் கூறியுள்ளார். இதற்கு மேலதிகமாக தபால் திணைக்களத்தின் அனைத்து மாகாண அலுவலகங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களிலும் கைவிரல் அடையாள இயந்திரங்களை நிறுவ விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தபால் மா அதிபர் தெரிவித்தார். கணக்காய்வாளர் நாயகத்தின் கணக்காய்வு அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டிருந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் கைவிரல் அடையாள இயந்திரங்களை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தபால் தலைமையகத்தில் கைவிரல் அடையாள இயந்திரங்களுக்கான எதிர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை முன்வைத்து பல தபால் தொழிற்சங்கங்கள் அண்மையில் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்திடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொள்வதற்காக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் கலந்துரையாடலை ஏற்பாடு செய்யுமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த வழக்கு தீர்ப்பின் மூலம் பல உத்தரவுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினருக்கு தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து உடன்பாடு ஒன்றை எட்டுவதற்காக இந்த கலந்துரையாடல் நடத்தப்படவுள்ளது. உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு முன்னூற்று அறுபத்தொரு பக்கங்களை கொண்டதாகும். இதனூடாக குறித்த கப்பல் நிறுவனம் மற்றும் அரசு நிறுவனங்கள் சிலவற்றுக்கும் சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. கப்பல் விபத்தினால் இடம்பெற்ற சுற்றுச்சூழல் பாதிப்புக்காக ஒரு பில்லியன் டாலர்கள் இழப்பீடாக வழங்குமாறு கப்பல் நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதற்கமைய குறித்த முழுமையான இழப்பீட்டை பெறுவது தொடர்பில் ஆய்வொன்று நடத்தப்பட்டு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யானை மனித மோதல் முற்று பெறாமல் முடிவின்றி தொடர்கின்றது. இந்த நிலையில் திருகோணமலை சாம்பல் தீவு மாங்கனாய் பகுதிகளில் காட்டு யானைகள் உள்நுழைந்து அங்குள்ள பயன் தரும் மரங்களுக்கு சேதம் விளைவித்துள்ளன.
திருகோணமலை சாம்பல்தீவு மாங்கனாய் பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக யானைகள் நுழைந்து பயன் தரும் மரங்களை அழிப்பதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த யானைகள் தமது பயிர்களுக்கு மட்டுமன்றி உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு சட கஷ்டம். இது யானையால் மிச்சம் தொல்லையாக இருக்குது எங்களுக்கு. அப்போ எங்களுக்கு ஒரு யானை வெடி அதில் தந்தாலும் நாங்கள் எங்களோட தற்காப்புக்கு நாங்கள் கொஞ்சம் பார்த்துக்கலாம். குடலை கூட்டில் வச்சுருக்கோம் நாங்கள் இங்கே.
நாங்கள் பிள்ளைகளோட இருக்கிறது கஷ்டம் தானே எங்களுக்கும். மாங்கனாய் குளம், அந்த குளத்துல அது தண்ணி குடிச்சிட்டு அந்த வயல் துண்டாலாம் நடந்து போது அது எங்களோட வீட்டுக்கு பின்பக்கம் தான். அப்போ எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை, ஒரு பயத்தோடு தான் ஒவ்வொரு நாளுமே நாங்கள் விடிய விடிய முடிச்சிருந்து நெருப்பு பற்ற வச்சு புகை போட்டு கொண்டு தான் இருக்கிறோம் யானையை விரட்டுறதுக்காக. எங்களுக்கு இதுக்கு ஒரு பிரதி உபகாரம் ஒன்று செய்து தந்தா பெரிய உதவியா இருக்கு.
இதேவேளை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கிளிவெட்டி கிராமத்திற்குள் நேற்று அதிகாலை நுழைந்த யானைகள் பல பயன் தரும் மரங்களை சேதப்படுத்தியுள்ளன. அருகிலுள்ள கிரான் குளத்தில் சஞ்சரிக்கும் காட்டு யானைகள் மாலை அதிகாலை வேளைகளில் கிராமத்திற்குள் நுழைந்து பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு மிகவும் பயங்கரமான ஒரு சூழ்நிலையில தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப வேலியெல்லாம் உடைச்சிட்டு வளவுக்குள்ள இந்த எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த வாசல்ல வந்து நிக்குது இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் தள்ளி நிறைய சின்ன பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கோம். நாளைக்கு உயிர் போனதுக்கு பிறகு யாரும் வந்து கதைச்சு இல்ல அதுக்குரிய ஒரு சன்மானமா தந்து எந்த ஒரு அர்த்தமும் இல்லை.
ரோட்டால போகல, இதால இந்த ரோட்டு தொழிலுக்கு போற நேரம் முடிய ஜாமம் அங்கிருந்து வருது. முன்னுக்கு வந்ததுண்டா எங்களுக்கு நின்று ஒன்றும் செய்யலாம், இருக்கு பிரச்சனையா இருக்கு.
சுயாதீன ஆணைக்குழுக்களின் செயற்பாடுகள் மற்றும் போலீசாரின் இடமாற்றங்கள் தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற சபை அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
சுயாதீன ஆணைக்குழுவாக நிறுவப்பட்டுள்ள போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரங்கள், அதிகாரிகளின் இடமாற்றம் உள்ளிட்ட விடயங்களை வெளியில் எடுப்பதற்கான முயற்சி இருப்பதாக தற்போது பேசப்படுகிறது. அது தொடர்பான உண்மைத்தன்மை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினால் நல்லது என நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
පැහැදිලි කරනවා නම් හොඳයි කියලා මම ඔබතුමාගෙන් ඉල්ලා හිටිනවා.
අද වෙනකොට
இதுவரையில் எவ்வித காரணங்களும் இல்லாமல் முப்பத்தி இரண்டு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோன்று எவ்வித வேலை திட்டமுமின்றி சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது இவ்வாறு சென்றால் என்ன நடக்கும்?
அரசியலமைப்பு தொடர்பான தெரிவுக்குழுவில் முன்வையுங்கள், சபையில் சமர்ப்பிப்போம்.
රූකඩයක් කරගන්න
போலீஸ் ஆணைக்குழுவை அரசாங்கத்தின் கைபொம்மையாக்கிக் கொள்ள முடியாது. இந்த போலீஸ் ஆணைக்குழுவின் அதிகாரங்களை போலீஸ் மா அதிபரின் கைக்கு வழங்குவது தொடர்பில் எதிர்க்கட்சி என்ற ரீதியில் நாங்கள் முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம்.
පක්ෂයක් හැටියට අපේ පොදු විරෝධතාවය මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කර සිටිනවා.
ගරු ඔව් ගරු
இவர்கள் அனைவரும் போராடிய போலீஸ் ஆணைக்குழுவை கொண்டு வந்தனர். இது மிகவும் பாரதூரமான விடயம்.
ගරු
මේ කරන දේ ඉතාමත් බරපතලයි.
බොරු භීතියක් හදන්න යන්නේ. අපි ප්‍රජාතන්ත්‍රවාදය අනුව කටයුතු කරමින් යනවා.
பொய்யான அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள்.
ජනවාර්ග තියෙන ඒකට.
நாங்கள் ஜனநாயகத்துக்கு அமைவாக செயற்படுகின்றோம்.
ඔය පොලිසියේ පොලිස් ස්ථානාන්තර පත් කළා නෙමෙයි, ස්ථාන මාරු කිරීම කරලා තිබෙන්නේ පොලිස් කොමිසම.
மக்கள் ஆதரவு அதற்குத்தான் இருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகளை நியமிக்கவில்லை. போலீஸ் ஆணைக்குழு இடமாற்றங்களை வழங்கியுள்ளது.
පොලිස් කොමිසම.
போலீஸ் ஆணைக்குழுவே இந்த மாற்றங்களை செய்துள்ளது.
පොලිස් කොමිසම තමයි මේ කරලා තියෙන්නේ. හරිද? ඒක නිසා පොලිස් කොමිසමෙන් පොලිස් කොමිසම තමයි මේ මාරු වීම කරලා තියෙන්නේ.
யாருக்காவது இதனால் ஏதாவது அநீதி நிகழுமாயின் ஆணைக்குழுவில் செய்ததை மேன்முறையீடு செய்ய இடமில்லை, அவ்வளவுதான்.
ප්‍රශ්නේ තියෙන්නේ මොකක් හරි අසාධාරණයක් කරනවා නම් කාට හරි කොමිසමෙන් කරපු දෙයක්
ගරු දැන් මේ
මේ මේ කාරණාව ඔව් දැන් මේ කාරණාව මෙතන විවාදයකට පත්
ඒක අභියාචනා කරන තැනක් නෑ. එච්චරයි. කොමිසමෙන් කරන්නේ.
சபையை திசை திருப்ப முடியாது. போலீஸ் ஆணைக்குழு எந்தவித மாற்றங்களையும் வழங்கவில்லை.
තුමාගේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් කියන අංගය කියන්නේ.
සභාව නොමග යවන්න දෙන්න බෑ ගරු කතානායකතුමා.
නෑ ගරු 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 රංජිත් රංජිත් මන්නුම් බණ්ඩාර මන්ත්‍රීතුමා.
පොලිස් කමිසම කරලා නෑ කිසිම මේ ට්‍රාන්ස්ෆර් එකක්. දැන් පොලිස් කමිසම බලාගෙන ඉන්නවා. ඒ ට්‍රාන්ස්ෆර් කරපු
ගරු ගරු රංජිත් රංජිත් බණ්ඩාර මන්ත්‍රීතුමා.
කරුණාකර
போலீஸ் ஆணைக்குழு ஒருபோதும் போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரம் வழங்கவில்லை. கடந்த நாட்களில் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு வெளியே போலீசாருக்கான இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
කරලා තියෙන පොලිස් කොමිසමට පිටින් ඔබතුමා හොයා බලන්න.
ගරු.
අභියාචනා කරන කරන්න තැනක් නෑ කියලා.
போலீஸ் ஆணைக்குழுவில் செய்ததன் பின்னர் அதனை மேன்முறையீடு செய்ய வேறு இடமில்லை என்று அவர்களே கூறுகின்றார்கள்.
පොලිස් කොමිසමම පොලිස්පතිවරයාට බලය පැවරුවොත් පොලිස්පතිවරයා එහෙම දෙයක් කරාම කොමිසමට අභියාචනා කරන්න පුළුවන්.
போலீஸ் ஆணைக்குழுவே போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரத்தை வழங்கினால் போலீஸ் மா அதிபர் அவ்வாறு செய்யும் பொழுது ஆணைக்குழுவினால் மேன்முறையீடு செய்ய முடியும்.
පොලිස් කොමිසමම පොලිස්පතිවරයාට බලය පැවරුවොත් පොලිස්පතිවරයා එහෙම දෙයක් කරාම කොමිසමට අභියාචනා කරන්න පුළුවන්.
ஆணைக்குழு விரும்பி அந்த அதிகாரத்தை போலீஸ் மா அதிபருக்கு வழங்கியுள்ளது.
කොමිසමම කැමැත්තෙන් ඒ බලය පවරන පොලිස්පතිවරයාට මොකක් හරි අසාධාරණයක් වෙනවා නම් කාට හරි අභියාචනා කරන්න කොමිසමකුත් තියෙනවා.
யாருக்காவது அதனால் அநீதி நிகழுமாயின் மேன்முறையீடு செய்வதற்கான ஆணைக்குழுவும் இருக்கின்றது. ஆகவே யாரும் அச்சப்பட தேவையில்லை.
ඒ නිසා කවුරුත් බය වෙන්න එපා ඒකට.
நீங்கள் யாரும் குழப்பமடைய வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
ඔබතුමාලා කලබල වෙන්නත් එපා, බය වෙන්නත් එපා.
அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அநீதி நிகழாதவாறு மேன்முறையீடு செய்யக்கூடிய இடம் ஒன்றை வைத்துக் கொண்டே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது.
ඒ පොලිස් නිලධාරීන්ට අසාධාරණයක් නොවන ලෙසට අභියාචනා කරන්න පුළුවන් තැනකුත් එක්ක තමයි මේ කටයුතු සිද්ධ වෙන්නේ.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் பிரித்தானிய பிரதமர் அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு இன்று காலை விஜயம் செய்தார்.
The U K Prime Minister looks to
மும்பையின் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தினை வந்தடைந்த அவருக்கு சிறப்பான முறையில் வரவேற்பளிக்கப்பட்டது. மும்பையில் தங்கியிருக்க உள்ள அவர் நாளை காலை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். குறிப்பாக இந்தியா பிரித்தானியாவிற்கு இடையிலான விரிவான பொருளாதார வர்த்தக ஒப்பந்தம், தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட உள்ளது. பின்னர் மும்பையில் நடைபெறும் பிம்ஸ்டெக் மாநாட்டிலும் இருவரும் பங்கேற்கின்றனர். பிரித்தானிய பிரதமராக ஸ்டாமர் பதவியேற்ற பின் அவர் மேற்கொள்ளும் முதல் இந்திய விஜயம் இதுவாகும்.
landed.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் மோத உள்ளன.
இரு அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இன்று மாலை மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறும் மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளை இலவசமாக பார்வையிட வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இம்முறை மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை டிவி ஒன் தொலைக்காட்சியூடாகவும் சிறுசு டிவி டாட் எல்கே என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.